villipuram மாவட்டம் திமுக மேற்கு ஒன்றிய பொறுப்பாளர் வச்சு ஒரு பெரிய சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. இதை வந்து அதிமுக கையில் எடுத்துட்டு அங்க போராட்டம் கூட வந்து பண்ணிருக்காங்க. சி வி சண்முகம், எடப்பாடி பழனிசாமி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த திமுகவுடைய மேற்கு ஒன்றிய பொறுப்பாளர் பாஸ்கரன், இவர் வந்து முன்னாள் அந்த கிராம தலைவராக கூட வந்து இருந்திருக்காரு திமுக சார்பாக.
ம்.
இவர் வந்து இந்த ஜல்லி மண் இதெல்லாம் வியாபாரம் பண்ற ஒரு தொழிலும் நடத்திட்டு வந்திருக்காரு. அஹ் கணவனால் கைவிடப்பட்ட ஒரு பெண், அஞ்சு வருஷம் ஆச்சு அவங்க கணவனை கைவிட்டு. அவங்க வந்து உழைச்சு ஊர்ல ஒரு லேண்டு வாங்கி வீடு கட்டிட்டு இருந்திருக்காங்க. கட்டிட்டு இருக்கப்ப அவர்கிட்ட தான் வந்து ஜல்லி மண்ணெல்லாம் வந்து வாங்கிருக்காங்க.
ம்.
என்ன பண்ணிருக்காருன்னா, உனக்கு ஜல்லி தரேன், மணல் தரேன், இந்த இவங்க காசும் கொடுத்துருக்காங்க.
ம்.
காசு கொடுத்ததுக்கு அப்புறமும் மிரட்டி அவங்கள வந்து பாலியல் தொந்தரவு வந்து கொடுத்துருக்காரு. அதை வீடியோ வேற எடுத்து வச்சுக்கிட்டு கடந்த ஆறு மாசமா ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டே இருந்திருக்காரு இந்த பாஸ்கரன். இப்ப அந்த பெண் வந்து காவல்துறையில புகார் கொடுத்துருக்காங்க.
ம்.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க ஆட்சியில் இருக்கிறது நாங்க திமுக, என்னெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, நீ யார்கிட்ட வேணாலும் நீ போய் சொல்லு, போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் என்கிட்ட இருக்குன்னு மிரட்டியிருக்காரு அவரு.
ம்.
இப்போ வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற எடப்பாடி பழனிசாமி பாருங்க, திமுக நிர்வாகிகளாலையும் பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு கிடையாது.
ம்.
அதே மாதிரி சி சண்முகம் ஒரு பெரிய பிரஸ் மீட்டே கொடுத்துருக்காரு வச்சு.
ஆமா. இப்போ ஒன்றிய செயலாளரால ஒரு பிரச்சனைன்னு வந்திருக்கு. ஆனா அ திமுகல இருந்து அதை பத்தி யாரும் பேசல. ஆனா எடப்பாடிக்கு எதிராக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்னொரு விஷயத்துல பேசியிருக்காரு. என்னன்னா, அந்த நெல் கொள்முதல் இருபத்தி ரெண்டு சதவீதம் அ ஈரப்பதமா வந்து அதிகரிக்கணும், அப்பதான் வந்து கொள்முதல் பண்ணணும், விவசாயிகளுக்கும் ஒரு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி விவசாயிகளும் கோரிக்கை வச்சாங்க. முதலமைச்சரும் பிரதமருக்கு கடிதம்லாம் எழுதியிருந்தாரு. அதை நிராகரிச்சுட்டாங்க. இப்போ வந்து பச்சை துண்டு போட்டுட்டு பச்சை துரோகம் பண்ணியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி விவசாயிகளுக்கு. அப்பவே வந்து அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொன்னவரு இப்ப நீலி கண்ணீர் வடிச்சவர் இப்ப எங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஏன்னா நிராகரிச்சுட்டாங்கல்ல. ஆனா எடப்பாடி கிட்ட இதை பத்தி கேட்டா அவர் என்ன சொல்றாருன்னா, அது என்ன காரணம்னு நான் பார்க்கல, பார்த்தா நான் வந்து பேசுவேன் அப்படின்றாரு. என்ன காரணமா இருந்தாலும் இருபத்தி ரெண்டு சதவீதமா அதிகரிச்சா அது வந்து விவசாயிகள் பயனுள்ளதா தான் இருக்கும். இவர் கூட்டணியில இருக்கும்போது அதை அங்க பேசி பண்ணணுமே தவிர அதுக்கு இப்படி ஒரு பதில சொல்லிட்டு அவர் எஸ்கேப் ஆக தான் பாக்குறாரு எடப்பாடி.